நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. அதாவது கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகே, எப்போ மாற்றுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா, நம்ம சொல்ல வேண்டிய நம்மளோட கடமை சொல்லிட்டோம். அதை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க, என் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காலையில் நம்ம டியூட்டி ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நம்ம அவனை அப்துல்லை கொண்டு வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரூமை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கிளைமேட்டு பாருங்கள், செமையாக இருக்குல்ல. கிளைமேட் வந்து நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. மழை வரக்கூடிய கண்டிஷனில் இருந்த மாதிரி தெரியுது நமக்கு பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, நல்லா மேகமூட்டம். காலைல பார்த்தீங்கன்னா காலைல நம்ம எழுந்திரிச்சி வெளியே வரும்போது அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரௌன் கலரில் இருந்துச்சு அந்த ஏரியாவே. எங்கள் ஏரியாவே ஒரு ப்ரௌன் கலர்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த கிளைமேட்டே மாறி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெறிச்சிருக்கு, அந்த கொஞ்சம் இந்த வெயிலெலாம் கொஞ்சம் சூரியன் இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி இன்றைக்கி உள்ள பொழுது வந்து எப்படி போகுதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை லீவ் விட்றாங்களா? வியாழக்கிழமை லீவ் விட்டாங்க அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை ஸ்கூல் போவோம். வெள்ளிக்கிழமையிலேருந்து லீவு இல்லையா? வெள்ளி சனி லீவ் எடுத்துட்டானுங்கன்னா என்ன செய்வான்னா ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே ஸ்கூல் போக மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து லீவ் எடுப்பான் அவன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, அதிசயமாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருந்துச்சு, ஸ்கூல் போயிட்டான். விட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரூம் போயிட்டு அப்படியே கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுற வேலை கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதாவது நம்ம அந்த சேனலுக்கு, எஸ்பிஎன் சேனலுக்கு வந்து கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுற கொஞ்சம் வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு காலைல சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஓனர் எதுவும் வேலையை கொடுக்காங்களான்னு சொல்லி பார்க்கணும். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம் இல்லையா, போன தடவை வீடியோவில் வந்து, அதாவது இந்த மாதிரி அவங்க இந்த பாருங்கள், ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு பஸ்ஸு இது. ஆட்களெல்லாம் அங்கே உள்ள வேலை பார்க்குற ஆட்களை ஏற்றிட்டு போகிறாங்க, டியூட்டிக்கு போகிற ஆட்கள் போகிறாங்க. ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் நம்ம எப்பவும் போவோம் இல்லையா, ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட், அதுக்குள்ளே கம்பெனி பஸ் இது. இப்போ என்னாச்சுன்னா, நம்ம அன்னைக்கு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி வேலைக்கு கொண்டு போயிருந்தேன். நம்ம ஒன்று சொன்னோம், அவன் ஒன்று செஞ்சு விட்டான், பெரிய பிரச்சனை பண்ணி விட்டான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதாவது முக்கியமாக கொண்டு போனது என்னென்னா பேட்ரி மாற்றணுன்ட்டு பேட்ரி பூஸ் மாற்றியாச்சு. ஓகேவா. அதுக்கப்புறம் இன்னொரு வேலை என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிரேக் ஷூ மாற்ற வேண்டி இருந்துச்சு. ஏன்னா பிரேக் ஷூ வந்து நவுட்ட கூட முடியல அந்த வண்டியை. அங்கிட்டு இங்கே நவுட்டினா கூட அந்த சவுண்டு வருது, கர்ற கர்றன்னு சவுண்டு வருது. என்ன காரணம்னா ஃப்ரண்டில் வந்து பிரேக் ஷூ இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னென்னா நைஸாக இருக்குது, ரொம்ப லைட்டாக இருக்குது. அதுவும் எப்போ வேணாலும் அந்த பிரேக் ஷூ இதாகும், அதுவுமே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மெட்டலில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும், அதாவது டிஸ்கில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். பேக்கில் வந்து ஆல்ரெடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு டிஸ்க்கு. ஓகே, நமக்கு மெயினாக நான் அதை தான் பார்க்கணுன்ட்டு கொண்டு போனால் அவன் என்ன செஞ்சிட்டான் நம்ம ஆள், நான் சொல்லியிருக்கேன் உனக்கு என்கிட்ட இருக்குதா, இங்கே இருக்குதா, இதை பார்க்கணும், த்ரூ பண்ணணும், த்ரூ பண்ணி என்னது மாற்றணும், ஷூ மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருக்குது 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 அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான் முட்டை பைய எடுத்து வீல் அலைன்மெண்ட்டை எடுத்து ஏற்றி விட்றான் வண்டியில். வீல் அலைன்மெண்ட் போயிருக்கு, நான் வீல் அலைன்மெண்ட் செக் பண்ணுறேன்னு சொல்லி ஓனர்கிட்ட பேசியிருக்கான் போல இருக்குது. ஓனர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கொடுக்கும்போது ஓனர்கிட்ட பேசியிருந்திருக்கான். அதாவது வீல் அலைன்மெண்ட்டும் செக் பண்ணணும், செக் பண்ணிவிட்டு இதையும் மாற்றணும் அப்படின்னு சொன்னான். ஆனால் நம்மளுக்கு மொதல் வேலையே என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான், என்னது பிரேக் ஷூ தான் மாற்றணும் மொதல் வேலையே. இவன் வீல் அலைன்மெண்ட்டுக்கு ஏற்றி விட்றான் வண்டியை. வீல் அலைன்மெண்ட்டுக்கு ஏற்றி விட்டுட்டு வீல் அலைன்மெண்ட் பார்த்துட்டாங்க. நான் மிஷினில் ஏற்றி விட்டு நான் நினச்சேன், சரி அப்படின்னா அந்த மிஷினில் ஏற்றி விட்டு நாலு வீலையும் கலத்துவான் போல இருக்கும் மொத்தமாக அப்படின்னு நினச்சா, இவன் ஏற்றி விட்டு அலைன்மெண்ட் பார்த்துட்டு இருக்கான். நான் தான் சொன்னேன், இப்போ நீ இப்போ ஏற்றி விட்டு இப்போ அலைன்மெண்ட் பாக்கியே, இப்போ திருப்பி வீலெல்லாம் கலத்து இல்லை, இப்போ அலைன்மெண்ட் பார்த்து முடிச்சிட்டான். முடிச்சுட்டு திருப்பி வீலெல்லாம் கலத்துவான், நாலு வீலையும் கலத்துவான். நாலு வீலையும் கலத்தி அந்த ட்ரம்மெல்லாம் கலத்துவான். அந்த இது இருக்குல்ல ட்ரம்னா அந்த டிஸ்க்கு ஓடுது இல்லையா, அந்த டிஸ்கெல்லாம் கலத்திட்டு என்ன செய்வான்னு சொன்னால் அதை துரு பண்ணணும். துரு பண்ணினதுக்கு அப்புறம் தான் நம்ம பிரேக் ஷூ மாற்ற முடியும். ஓகேவா? இதெல்லாம் செய்யணுமே, உனக்கு செட் ஆகாது அப்புறம் வீல் அலைன்மெண்ட்டு திருப்பி மாறிடும்ல அப்படின்னா, இல்லை இல்லை மாறாது, வீல் அலைன்மெண்ட் மாறாது, நம்ம பார்த்துடலாம் அப்படின்னா. என்னடா இவன் புதுசாக செய்கிறான் வேலை, சரி ரைட்டு சரி செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு விட்டேன். கடைசியில் என்னாச்சு, வீல் அலைன்மெண்ட்லாம் பார்த்துட்டு சொல்கிறான், ஏன்ட்ட வந்து இந்த வண்டிக்குள்ளே என்ன பிரேக் ஷூ கிடையாது எப்போ சொல்கிறான் பாருங்கள். வீல் அலைன்மெண்ட் அவனோட வேலை முடிச்சிட்டான். சும்மா கீழே போய் ஒரு நாலஞ்சு ஒரு நட்டை லூஸ் பண்ணால், திருப்பி அதை டைட் பண்ணால் என்ன அந்த இது கலரை மட்டும் கிட்டுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரேலாம் அடித்தான். ஸ்ப்ரேலாம் அடித்து திருப்பி எதமா கலத்துனா லூஸ் பண்ணால் திருப்பி டைட் பண்ணால் முடிஞ்சிருச்சு. 300 ரியால் முடிஞ்சிச்சு அவனுக்கு. அந்த வீல் அலைன்மெண்ட் பார்க்குற 300 ரியால் கேட்டான். உடனே நான் சொன்னேன், இது நல்லா இல்லை, நீ செய்கிறதெல்லாம் சரியில்லை, என்ன நான் சொன்ன என்ன வேலையோ நீ அந்த வேலை இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஏன்ட்ட இல்லை அங்கே இல்லை இங்கே இல்லை நீ பேசுகிறதே நல்லா இல்லை, ஏன்னா எனக்கு அதுதான் முக்கியமான வேலை, நீ அந்த வேலையை முடிக்காமல் நீ இந்த வேலையை வீல் அலைன்மெண்ட் நான் உன்ட்ட சொல்லவே இல்லையே நான். இல்லை நான் உங்கள் ஓனர்கிட்ட பேசினேன், உங்கள் ஓனர்கிட்ட பேச ஓனர் தெரியுமா வேலை என்ன, அந்த வண்டிக்கு என்ன வேலைன்னு ஓனர் தெரியுமா? கொண்டு வந்து நான் நீ என்கிட்ட நான் என்ன சொல்கிறேனோ அந்த வேலையில் நீ பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ சனையாலத்து ஜாமான் வாங்கிட்டு வா, ஷூ பிரேக்ஸ் வாங்கிட்டு வந்துரு, நான் உனக்கு மாற்றி தரேன் அப்படிங்க. அப்புறம் எவ்வளோ இது இருக்குமா உனக்கு, என்ன சரியான டென்ஷன், நீ ஒன்றும் வேலைலாம் ஒன்று பார்க்கணும், நான் பார்த்த வரைக்கும் போகிறாசான்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு வந்துட்டேன். அப்புறம் இப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஓனர்கிட்ட திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி இந்த வீல் அலைன்மெண்ட்டும் பேட்டரி மட்டும்தான் மாற்றிருக்கு, பிரேக்ஸும் மாற்றலை, மாற்றிட்டுட்டோம் அப்படின்னு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி அப்படிங்கனால இவர் என்ன சொல்லிட்டாருன்னா ஓனர், இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வந்துருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம அடுத்த நாள் பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாப்புல. ஆனால் அது என்ன கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குது அப்படின்னு இன்ன வரைக்கும் ஓனர் இன்னும் வண்டியை ஓட்டி பார்க்கல பார்த்துவாங்க. அந்த வண்டியை ஓட்டி பார்த்தா அவர் அந்த வண்டியை ஓட்டவே விட மாட்டார். என்ன காரணம்னா பேக்கில் ஃபுல்லாக மெட்டில் அந்த இது டிஸ்கில் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, ஷூ இல்லாமல் டிஸ்கில் பிடிக்குதுன்னா எப்படி பிடிக்கும், கர்ரு கர்ருன்னு அந்த சவுண்டு பிரேக் அடிக்கும் போது சவுண்டு கேட்கும்.
இப்போ வந்துட்டு இப்போ நான் அன்றைக்கி கொண்டு வந்து வண்டியை உள்ளே விட்டுட்டேன், வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டாச்சு. இப்போ திருப்பி இன்றைக்கி அந்த வேலை வருதா, ஓனர் எதுவும் சொல்கிறாங்களா இல்லையா, ஏன்னா பொண்ணு வேறு காலேஜ் போவாங்களா, போயிட்டு வந்ததுக்காரம் போகிற மாதிரி இருக்குமா இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஓனருக்கு ஒரு ஞாபகப்படுத்தணும், இந்த மாதிரி இந்த வழியை வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அவன்கிட்ட கொண்டு போகக்கூடாது, இன்றைக்கி வேறு மெக்கானிக்கிட்ட கொண்டு போகணும் வண்டியை. வேறு மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் 4 வீலையும் கலத்தி துருவு பண்ணிவிட்டு ஷூ மாற்றுற மாதிரி இருக்கும். பார்ப்போம், இன்றைக்கி ஓனருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவோம், என்ன செய்யுது வேலை பார்க்க வேண்டாமா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவோம். என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதன் பிரகாரம் நம்ம செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மெக்கானிக்கலே அந்த அந்த இதில் இருக்காங்க. அவனை பார்த்தா என்ன சொல்கிறது, அதாவது நான் வேறு இடத்துல போய் விடலான்னு பார்த்தேன் பார்த்துவாங்க. சரி பேட்ரி மாத்திரமே அவன்கிட்ட கேட்டேன், பேட்ரி மாத்திரம்ட்டு கேட்டேன், இங்கே மெக்கானிக்கல் இருக்காங்களா, இந்த பிரேக்ஸ் மாற்ற வேண்டியிருக்குன்னு சொல்லி அவன் சொல்லிட்டான், இவன் மாற்றுவான்னுட்டான். அதனால தான் அங்கே கொண்டு விட்டேன். அப்படி இல்லைன்னா நம்ம வண்டி இன்னொரு இடத்துல கொண்டு விடுவோம், அந்த இடத்துல கொண்டு விட்டுருந்துருப்பேன். இவன் சரி பாப்பான்னு சொல்கிறான், அப்புறம் ஒரே இடத்துல பார்த்துலான்னு பார்த்தா இவனு நம்மளை அந்த அளவுக்கு இது பண்ணிட்டானு, வேலை ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக்கி விட்டானுங்க. இன்ஷால்லா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஓனருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடும், போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம காலைல சாப்பாடு வந்து மேகி, அந்த ஜபுன் போட்டு மேகி ரெடியாக வந்திருக்கு பார்த்தவங்க. அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் எடிட்டிங் பண்ண கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கக்குள்ளேயும் நமக்கு சாப்பாடு ரெடியாக வந்துட்டு இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 8:10 ஆகிட்டு. நம்ம இப்போ சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லூலு மார்க்கெட்டு தான் நம்ம போகிறோம். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து ஒரு 2-3 நாளாக அந்த பிரியாணி கறி குழம்பு அதையே சாப்பிட்டாச்சா, மீன் வாங்கணும். மீன் வாங்கணுன்னா நம்ம லூலுக்கு தான் போய் ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடையாது. அதாவது எங்கன்னா மீன் கடைகள்லாம் பக்கத்தில் எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம கொஞ்சம் மற்ற ஏரியாக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். அதாவது எப்படின்னா இந்த நம்ம கேரளாக்காரங்க வந்து இது வச்சுருப்பாங்க, கடை வச்சுருப்பாங்க, மீன் கடை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மீன் கடை இருந்துச்சுன்னு வச்சோம்னா நம்ம கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், போய் மீன் வாங்க வைக்க வாங்க கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஏரியா நம்ம ஏரியாவில் இல்லை அப்படிங்கிறனால இப்போ நம்ம மீன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பக்கத்தில் இருக்கிறது லூலு தான் பார்த்துவாங்க. லூலுக்கு போனால் தான் நம்ம ஊரில் உள்ள மீன் கிடைக்கும். அதனால அங்கே போகிறது. சரியா, இப்போ நம்ம வந்துட்டோம். அதாவது அப்துல் அசீஸ் ரோட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேராக போவோம். போயிட்டு ஏன்னா அடிக்கடி எல்லாருமே சொல்லவே செய்கிறீங்க நீங்கள், அதாவது அங்கே போகாதீங்க, அங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், ரேட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்னு சொல்கிறீங்க. அதனால இப்போ போகிறோம். போயிட்டு எப்படின்னா ஏதாவது ஆஃபரில், நான் ஆஃபரில் தான் வாங்குவேன். ஏற்கனவே நான் உங்கள்ட்ட வீடியோ சொல்லியிருக்கேன், ஆஃபரில் இருந்தால் வாங்குவேன். இன்ஷால்லா இன்றைக்கி எதுவும் ஆஃபர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு இருந்துச்சுன்னா நமக்கு தக்கன எது மீன் இருந்துச்சுன்னா பார்த்து வாங்கிட்டு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோலுக்கு வந்தாச்சு. ஓகே, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்த்தீங்கன்னா அதில் தேட்டர் இருக்குது. லோலுவில் இந்த லோலுவில் மேலே தேட்டர் இருக்குது. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம் தேட்டர் இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, நம்ம இதில் போவோம், போயிட்டு ஏதோ ஆஃபரில் மீன் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கே ஒரு அந்த ட்ரிம்மிங் மிஷின் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது 119 ரூபாக்குள்ளது 59 ரூபா, அதாவது 60 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஓகே, 119 ரூபாக்குள்ளது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதுதான் இந்த ட்ரிம்மிங் மிஷின். அதாவது இது வயர்லெஸ் கிடையாது, வயரு. இந்த இடத்துல இந்த இருக்கு பாருங்க, டப்பாவில் வச்சுருக்காங்களா, வயர் போட்டு இது பண்ணுறது. அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து மேட் இன் ஹங்கேரியா, மேட் இன் ஹங்கேரி. இது என்ன, இது நம்ம அது பேர் என்ன, S24 ultra தான் யூஸ் பண்ணுறோம். S24 ultra use பண்ணாலும் என்ன ஆகும்னா அந்த கேமரா வந்து எங்கே இருங்க பக்கத்தில் கொண்டு போனால் அதுவே அந்த இருங்க ஜூம் ஆகி நவுளுது. அந்த இடத்துல இந்த தெரியுதா உங்களுக்கு ஜூம் ஆகி நவுளுறது? இந்த இருங்க, அந்த கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஃபோக்கஸ் பண்ணும்போது அப்படியே கட்டாய கட்டாய வந்த மாதிரி வருது பாருங்கள். ஒவ்வொரு ஃபோக்கஸ்க்கும் மாறுது. இந்தா தெரியுதா உங்களுக்கு? என்னன்னு தெரில, எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா திருப்பி சரியாகுதா இல்லையான்னு தெரில. இது வந்து அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து ப்ரொஃபஷனல் உள்ளதுன்னு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மேட் இன் ஹங்கேரியா. ஓகே, யாரும் வேணும்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதாவது 119 ரூபா உள்ளது 60 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் கடைக்கு வந்துட்டோம். அந்த மீன் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். 13 ரூபாய்க்கு இறால் போட்டிருக்காங்க. 12 ரூபா 92 90 பைசா, 12 ரியால் 90 ஹலாலா. ஓகே, இறால் போட்டிருக்காங்க. இந்த இறால் தான் சின்ன சின்ன இறாலாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஆஃபரில் போட்டிருக்காங்க, ப்ரௌனாக தான் பெருசாக போட்டிருக்காங்க. 12 ரியால் 90 பைசான்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ ஆஃபரில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் இருக்குது. சங்கரா மீன் வந்து ஐயா அப்பா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. சுல்தான் இப்ராஹிம் பார்த்தீங்களா, ரேட்டு 27.90, 28 ரூபா சங்கரா மீன். பெரிய மீன், ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இது இப்போ வாங்க முடியாது. வேறு என்ன இருக்குது? வேறு எதுவுமே இல்லையே. மீன் ஒன்றும் அந்தளவுக்கு நம்ம வாங்குற அளவுக்கு மீன் ஒன்றும் இல்லையே. இங்கே இறால் மட்டும்தான் ரேட்டு கம்மியாக இருக்குது. மற்ற என்னது ஊளி இல்லை, ஊளி வாங்குவோம், ஊளியும் இல்லை, விலை மீன் இல்லை. இது எல்லாமே இந்த மீன்லாம் நம்ம வாங்க மாட்டோம் இருக்கு இல்லையா? இந்த மீன்லாம் நம்ம எடுக்கிறது கிடையாது. இதுவுமே இது என்ன மத்தியாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த மீன் மத்தி மீனாக இருக்கும் நினைக்கிறேன். இதுவும் எடுக்கலை. அது போக இது ஏதோ ஒரு மீன் போட்டிருக்காங்க, பேர் தெரியுதா உங்களுக்கு?
ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது 14 ரூபா 90 பைசாவை 9 ரூபா 95 பைசான்னு போட்டிருக்காங்க ஆஃபரு. மற்றபடி ஒன்றுமே இல்லை. நம்ம வாங்க வந்த மீன் இல்லை. அப்புறம் வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஓனர் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்துலுக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, போய் கூப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ நம்ம அப்துல் ஸ்கூலை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? இப்போ போய் அவனை போய் கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அப்துல் வந்து இப்போ ஸ்கூல்லேருந்து நம்ம இப்போ நேராக வீட்டுக்கு வரானா இல்லைன்னா திருப்பி எங்கேயும் கடைக்கு கடைக்கு போகிறானான்னு தெரில. ஏன்னா இன்னைக்கு காலையில் போகும்போது எப்படி போனால் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு போனானோ? ஆமாம், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு தான் போனான். இன்றைக்கி காலையிலையுமே கடையில் நிப்பாட்டி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு தான் போனான். என்ன இப்போ வந்து திருப்பி வாங்குறானா இல்லையான்னு தெரியல. சரி, முதல்ல போய் அவனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல்லை கூப்பிட்டுட்டு இப்போ பாண்டா வந்திருக்கோம். பாண்டாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் இப்போ பாண்டா வந்திருக்கோம். உள்ளே போய்கிட்டு இருக்காம உள்ளே போயிட்டான். சரி, அவன் இப்போ அவன் ஜாமான் வாங்கினோடனையும் அப்படியே வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். என்ன ஜாமான் எடுத்துகிட்டு வரான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாண்டாவுக்கு போனான் இல்லையா, பாண்டாவுக்கு போயிட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கினான். ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஒரு முட்டைத்தட்டு வாங்கினான். முட்டைத்தட்டு அவங்க வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு இல்லை, அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு முட்டைத்தட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்துல் உள்ளே போயாச்சு. முட்டைத்தட்டு மட்டும் நம்ம வண்டியில் இருக்குது. இப்போ வந்து ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. ஓகே, இப்போ நம்ம ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பாடு என்ன ரெடி ஆகுதுன்னு பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இது சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த அவங்க மக வண்டியை வேலை பார்க்க போன்ட்டு கொஞ்சம் நம்ம இல்லையா, அது இது வரைக்கும் ஓனர் எதுவும் சொல்லலை. இப்போ அவங்க மகளுமே அந்த வண்டியை எடுத்துகிட்டு காலேஜுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. எப்போ மாற்றுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா, நம்ம சொல்ல வேண்டிய நம்மளோட கடமை சொல்லிட்டோம். இதுக்கு மேலே அவங்களோட விஷயம். ஓகே, முட்டைத்தட்டு எடுக்க ஆள் வந்துட்டு, முட்டைத்தட்டு இந்த சைடு இருக்குது, பின்னாடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. மத்தியானம் சாப்பாடு. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லூலில் போய் மீன் வாங்க போனோம் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே ஆஃபரில் இல்லாமல் இருந்துச்சு. ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அங்கே வச்சே உங்களுக்கு இந்த இறால் வந்து விலை கம்மியாக போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம இறால் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, இறால் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி மாதிரி வச்சுருக்காப்புல. அதாவது இது வந்து இறால் கிரேவி கிடையாது, இது வந்து இறால் தொக்கு வச்சுருக்காப்புல. ஓகே, அது போக இறாலை வந்து பொரிச்சு வச்சுருக்கு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர். ஓகே, இதுதான் நமக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. நம்ம மீன் வாங்கிட்டு போன இடத்துல இறால் கம்மியாக இருந்தாலும் இறாலை வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் வருதுன்னு சொல்லி நான் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது எங்கேன்னு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அல் லுவைஸ் இதுக்கு சூக்கு தான் போகிறோம். சூக் அல் லுவைஸ்க்கு போகிறோம். அதாவது எங்கன்னா நம்ம ட்விஸ்ட் பில்டிங் இருக்கு இல்லையா, நீங்கள் நம்ம ஏற்கனவே காமிச்சிருப்போம் நம்ம இதில் வீடியோக்கள்லாம். இப்போ என்ன யார் இப்போ ஃபோன் பண்ணாங்கன்னா பெரிய பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பெரிய பொண்ணு, எங்கள் ஓனரோட பெரிய பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து காவா வாங்கணும், நீங்கள் எப்பவும் வாங்குவீங்க இல்லையா, அந்த கடையில் போய் வாங்கிட்டு அதை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க, என் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க, அதாவது அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு. ஓகே, இப்போ அதை சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே இங்கே லூயிஸ் மார்க்கெட்டுக்கு போய் அதை வாங்கிட்டு அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும். ஓகே, நம்ம போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த லூயிஸ் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து இறங்கி போயிட்டாங்க. ஒய்ஃப் நானும் சேர்ந்து தான் வந்தோம் அந்த இது வாங்குறதுக்கு, காவா வாங்குறதுக்கு. ஒய்ஃப் வந்து இறங்கி போயிட்டாப்புல, அந்த காவா வாங்க அந்த கடைக்குள்ளே போயிட்டாப்புல. இப்போ நம்ம வந்து ஏன்னா அந்த இடத்துல இடம் இல்லாமல் வந்துச்சு, வண்டி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் வந்துச்சு. அதனால நம்ம இப்போ சுற்றி வந்துட்டுருக்குறோம். சுற்றி வந்துட்டு இப்போ அந்த கடைக்கிட்ட போய் நிப்பாட்டுவோம். கடை எங்கே இருக்குது? இந்த கடை தான், இந்த ரைட் சைடில் இருக்க கடை. இந்த கடையில் நம்ம இங்கேயே நிப்பாட்டி வைப்போம் வண்டியை. வந்தோடனே அப்படியே கூட்டிட்டு நம்ம கிளம்புனா நம்ம எங்கே போகணும்னா பார்த்தீங்கன்னா ஓனரோட பெரிய பொண்ணு வீட்டுக்கு. இந்த இடத்துல இதுதான் அந்த கடை. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க ஓனர் பொண்ணு வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இதில் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளி இருக்குது, தொழுகை பள்ளி. தெரியுதா உங்களுக்கு? இது பெரிய பள்ளி, இது இந்த பள்ளி. இப்போ இந்த பள்ளி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வீடு இந்த சைடில் அப்படி நேராக போனால் அந்த சைடில் ரைட் சைடில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டு இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல இவங்க எதுவும் வேலை சொல்கிறாங்களா இல்லை வீட்டுக்கு தான் போகணுமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க பெரிய பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பூரி ரெடியாகி தந்திருக்காப்புல, ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. அதாவது நைட்டு சாப்பாடு இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். செமையாக இருக்குல்ல பூரி. அதாவது இந்த பூரி வந்து எப்படின்னா மைதா மாவும் கோதுமை மாவும் ரெண்டையும் பாதி பாதியாக மிக்ஸ் பண்ணி இது நல்லாயிருக்கும் பார்த்தோம். இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரே மைதா மாவில் போடாமல் கோதுமை மாவும் மைதா மாவும் ரெண்டையும் கலந்து போடுறது பூரி சூப்பராக இருக்கும். ஓகே, இது அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மத்தியானம் வச்சோம் இல்லையா அந்த இறால் கிரேவி, இறால் தொக்கு. ஓகே, இது அது போக பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இருக்குது. இதுதான் நமக்கு நைட்டு சாப்பாடு. நம்ம நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு ஒன்றும் வேலைகள் இல்லை. இந்த பையனை போய் ஸ்கூலில் போய் விடவும், கொஞ்சம் சாப்பாடு இல்லை ஜாமான் கடையில் போய் நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கவும் அந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்துச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு பார்த்துவாங்க. அது போக பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு சவுதியில் வந்து அப்டேட் நியூஸ் ஒன்றும் இல்லை. இன்ஷால்லா இருந்துச்சுன்னு சொன்னால் நான் அதை வந்து நான் தெரியப்படுத்துவேன். ஓகே, மற்றபடி வந்து எல்லாருமே சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இன்ஷால்லா நம்ம வந்து மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.